அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இனி நம்ம ப்ரீவியஸ் இயர் பாலிட்டிலேருந்து முக்கியமான இருபது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, எந்த அரசியல் சட்ட விதிப்படி மத்திய அரசு தலைமை வழக்கறிஞர் குடியரசுத் தலைவர் நியமிக்கப்படுகின்றார்? சட்டப்பிரிவு எழுபத்தி ஆறு. சட்டப்பிரிவு எழுபத்தாறு வந்து மத்திய அரசு தலைமை வழக்கறிஞர் குடியரசுத் தலைவர் நியமிக்கப்படுகின்றார். இதே வந்து சட்டப்பிரிவு நாற்பத்தி ரெண்டு வந்து என்னன்னா முகவுரை திருத்தம். சட்டப்பிரிவு நாற்பத்தி ரெண்டு வந்து முகவரி திருத்தம் எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. என்னென்ன சேர்த்துருப்பாங்கன்னா இதில் வந்து இறையாண்மை மதச்சார்பற்ற ஜனநாயக மக்களாட்சி குடியரசு என்று சேர்த்திருப்பாங்க. எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில். அடுத்தது சட்டப்பிரிவு நாற்பத்தி நாலு என்னன்னு கேட்டிங்கன்னா பொது உரிமையல் சட்டம், அதாவது பொது சிவில் சட்டம். அடுத்தது சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணு என்னன்னு கேட்டிங்கன்னா ஆளுநர் பற்றி, அதாவது ஒரு மாநிலத்திற்கு ஒரு ஆளுநர் அல்லது இரண்டு மாநிலங்களுக்கு பொதுவான ஒரு ஆளுநர் பற்றி சட்டப்பிரிவு நூற்றி ஐம்பத்தி மூணு கூறுகிறது. அடுத்த வினா, பல்வேந்திராய் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு. பல்வேந்திராய் மேத்தா குழு அமைக்கப்பட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. பல்வேந்திராய் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. அடுத்தது நீதி புனராய்வின் முக்கியத்துவத்தை நடைமுறைப்படுத்திய நாடு. நீதி புனராய்வின் முக்கியத்துவத்தை நடைமுறைப்படுத்திய நாடு வந்து அமெரிக்கா. அமெரிக்கா வந்து அடிப்படை உரிமைகளும் அமெரிக்கா தந்தது. அடிப்படை உரிமைகளும் அமெரிக்கா தான். அடுத்தது ரஷ்யா வந்து அடிப்படை கடமைகள். ரஷ்யா வந்து அடிப்படை கடமைகள். இதே ஜெர்மனி வந்து அவசர நிலை பிரகடனம். ஜெர்மனி வந்து அவசர நிலை பிரகடனம். இங்கிலாந்து வந்து என்னன்னா பாராளுமன்ற ஆட்சி முறை மற்றும் சட்டத்தின் ஆட்சி. சட்டத்தின் ஆட்சி மற்றும் பாராளுமன்ற ஆட்சி முறை வந்து இங்கிலாந்து. அடுத்தது இந்தியாவின் பதினாலாவது குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? இந்தியாவின் பதினாலாவது குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா ராம்நாத் கோவிந்த். இதே வந்து ஏபிஜே அப்துல் கலாம் வந்து பதினோராவது குடியரசுத் தலைவர், பிரதீபா பாட்டீல் வந்து பன்னெண்டாவது குடியரசுத் தலைவர், பிரணாப் முகர்ஜி வந்து பதிமூணாவது குடியரசுத் தலைவர். தற்போது குடியரசுத் தலைவர் யாருன்னா திரௌபதி முர்மு. அடுத்தது கீழ்வருவனவற்றை பொருத்தி சரியான விடையை தேர்வு செய்க. விதி முந்நூற்றி எழுபது என்ன சொல்லுதுன்னா ஜம்மு மற்றும் காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்து சொல்லுது. இதை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நீக்கியிருப்பாங்க. விதி முந்நூற்றி எழுபது வந்து ஜம்மு மற்றும் காஷ்மீர். அடுத்தது விதி நூற்றி ஐம்பத்தி மூணு எதுன்னு கேட்டிங்கன்னா ஆளுநர் பற்றி. விதி நூற்றி ஐம்பத்தி மூணு வந்து ஆளுநர் பற்றி. விதி நூற்றி அறுபத்தி மூணு வந்து முதலமைச்சர் பற்றி. அடுத்தது விதி நூற்றி எழுபது வந்து சட்டப்பேரவை பற்றி. அப்போ இதுக்கு சரியான விடை வந்து என்னது? மூணு நாலு ரெண்டு ஒன்று. அடுத்தது உச்சநீதிமன்ற நீதிபதியாவதற்கான தகுதிகள் பற்றிய பின்வரும் கூற்றுகள் சரியானது எது? ஆப்ஷன் ஏ, அவன் அல்லது அவள் இந்திய நாட்டின் குடிமக்களாக இருக்க வேண்டும்.
அடுத்தது, நாடாளுமன்றத்தின் இரு கூட்டங்களுக்கு இடையில் இருக்கும் கால இடைவெளி ஆறு மாதங்கள். நாடாளுமன்றத்தின் இரு கூட்டங்களுக்கு இடையில் இருக்கும் கால இடைவெளியிலிருந்து ஆறு மாதங்கள். அடுத்தது, பின்வருவனவற்றுள் சரியானதை தேர்வு செய்க. முதல் வினா, குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவர் ஆவார். சரி. நாட்டின் நிர்வாக அதிகாரங்கள் யாவும் குடியரசுத் தலைவரிடம் உள்ளது. சரி. ஒன்று மற்றும் ரெண்டு சரி. குடியரசுத் தலைவர் நாட்டின் தலைவர் ஆவார். நாட்டின் நிர்வாக அதிகாரங்கள் யாவும் குடியரசுத் தலைவரிடம் உள்ளது. அடுத்தது கூற்று. கூற்று ஏ வந்து துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவை கூட்டங்களுக்கு தலைமை இருக்கிறார். துணை குடியரசுத் தலைவர் வந்து மாநிலங்கள் கூட்டங்களுக்கு தலைமை இருக்கிறார். காரணம் வந்து அவர் மாநிலங்களவையால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தவறு. அவர் வந்து மாநிலங்கள் மற்றும் மக்களவை வாக்கெல்லாம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அப்போ இதுக்கு வந்து ஏ சரி, ஆர் தவறு. அடுத்தது, எந்த சட்டம் மத்திய அரசாங்கத்தில் இரட்டை ஆட்சி முறை ஏற்படுத்தியது? இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. எந்த சட்டம் மத்திய அரசாங்கத்தில் இரட்டை ஆட்சி முறை ஏற்படுத்தப்பட்டது? இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. அடுத்தது, ராஜ்யசபாவிற்கு ஒதுக்கப்பட்ட பரிந்துரைக்கப்படும் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? பன்னெண்டு. ராஜ்யசபாவிற்கு ஒதுக்கப்பட்ட பரிந்துரைக்கப்படும் உறுப்பினர்கள் வந்து பன்னெண்டு பேர். அடுத்தது, சுரண்டலுக்கு எதிரான உரிமையை கூறும் இந்திய அரசியலமைப்பு பகுதி எது? சுரண்டலுக்கு எதிரான உரிமையை கூறும் இந்திய அரசியலமைப்பு பகுதி வந்து சட்டப்பிரிவு இருபத்தி மூணு மற்றும் இருபத்தி நான்கு. அடுத்தது, ஒரு மாநில ஆளுநர் உண்மையான நிர்வாக தலைவராக இருக்கும் காலம் வந்து அவசர நிலை காலங்களில். மற்ற நேரங்களில் வந்து முதலமைச்சர் தான் இருப்பார். ஆளுநர் வந்து பெயரளவு தலைவராக இருப்பார். அடுத்தது, கீழ்கண்டவற்றுள் தவறாக குறிப்பிட்டுள்ளதை கண்டுபிடி. பாகுபாட்டை தடுக்கும் உரிமை வந்து சட்டப்பிரிவு பதினஞ்சு கரெக்டு. கூட்டம் கூட்டும் உரிமை விதி பத்தொம்போது கரெக்டு. உயிர் வாழும் உரிமை விதி பதினாலு தப்பு. விதி பதினாலு வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அடுத்தது, அரசியலமைப்பு மூலம் பரிகாரம் தேடும் உரிமை வந்து சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு. அப்போ தப்பான எதுனா ஆப்ஷன் சி. அடுத்தது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் விதிகளை அதன் நிறுவனங்களுடன் பொருத்துக. இந்திய அரசு கணக்கு தணிக்கை தலைவர் வந்து ஆர்டிகிள் நூற்றி நாற்பத்தெட்டு குறிப்பிடுகிறது. அடுத்தது, நிதி ஆணையம் பற்றி ஆர்டிகிள் இரநூத்தி எண்பது கூறுகிறது. நிர்வாக தீர்ப்பாயம் பற்றி ஆர்டிகிள் முந்நூற்றி இருபத்தி மூணு ஏ கூறுகிறது. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து ஆர்டிகிள் முந்நூற்றி பதினஞ்சு கூறுகிறது. அப்போ சரியான விடை வந்து ஆப்ஷன் சி மூணு ரெண்டு நாலு ஒன்று. அடுத்தது, இந்தியாவில் முதன் முதலில் இனவாரியாக தனி பிரதிநிதித்துவத்தை அறிமுகப்படுத்த சட்டம் வந்து இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்பது. அடுத்தது, இந்திய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் அமைப்பு. இந்திய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் அமைப்பு வந்து தேர்வர் குழு. அடுத்த வினா, கீழ்கண்டவற்றுள் சட்டத்தின் ஆட்சி பற்றி தவறான கூற்று எது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் கரெக்டு. சட்டம் எழுச்சி அதுவும் கரெக்டு. சட்டம் மேன்மையானது அதுவும் கரெக்டு. தப்பு வந்து அதிகாரிகளுக்கு சிறப்பு தகுதி, இது வந்து தவறான கூற்று.
அடுத்தது, கீழ்கண்டவற்றுள் பாராளுமன்ற முறையில் இல்லாதது எது? கீழ்கண்டவற்றுள் பாராளுமன்ற முறை இல்லாதது எதுனா ஒற்றை தலைமை. அப்போனா பெரும்பான்மை கொண்ட கட்சி ஆட்சியில் இருக்கும், பிரதமரோட தலைமை இருக்கும், கீழவையில் கலைக்கும் அதிகாரம் உண்டு. அப்போ இல்லாதது வந்து ஒற்றை தலைமை. அடுத்தது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் டாக்டர் பி வி ராஜமன்னார் குழு வந்து மத்திய மாநில உறவுகள் ஆய்வதற்கு ஏற்படுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் டாக்டர் பி வி ராஜமன்னார் குழு வந்து மத்திய மாநில உறவுகள் ஆராய்வதற்கு ஏற்படுத்தப்பட்டது. அடுத்தது, பிரிட்டன் பாராளுமன்றத்தில் இந்திய சுதந்திர சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது? பிரிட்டன் பாராளுமன்றத்தில் இந்திய சுதந்திர சட்டம் எப்போ இயற்றப்பட்டதுன்னா ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பாலிட்டிலேருந்து முக்கியமான இருபது கொஸ்டின் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.